இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாள் நற்செய்தியில் இரண்டு பகுதிகள் இருப்பதை பார்க்கிறோம். நான் ரெண்டாவது பகுதிக்கு போகல, முதல் பகுதியை குறித்தே ஒரு சில விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் பகுதியில் இயேசு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவருக்கு சோதனை வருவது இயல்பு இந்த உலகத்தில். அதுக்கு அடுத்த பகுதியில் இயேசு சொல்கிறார், ஆனால் இந்த சோதனைக்கு எவன் உட்படுத்துகிறானோ அடுத்தவனை, அவனுக்கு ஐயோ கேடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. எவன் ஒருவன் இந்த சோதனையில் இன்னொருத்தனை விழ வைக்கிறானோ அவன் அப்படி வாழ்கிறத விட அவன் கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளி விடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ ஸ்ட்ராங்கான வார்த்தை பாருங்களேன். என்ன சொல்கிறார் இன்னைக்கு ஆண்டவர்? நீ எவனையாவது பாவத்தில் விழச்செய்கிற அப்படின்னா அதுக்கு பதிலாக நீ செத்துப்போ அப்படின்னு சொல்கிறார். உன் கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலில் போய் நீ விழுந்துரு. அப்போ ஒருத்தங்களை பாவத்தில் விழ செய்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய பாவம். அதை மீன் பண்ணுறதுக்கு தான் இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். கொன்றணும், அவனை கடலில் தூக்கி போட்டுறணும் அப்படிங்கிறது இங்கே அர்த்தம் இல்லை. ஒருத்தனை பாவத்தில் விழ செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக கொடுமையான ஒரு விஷயம், மிக மோசமான ஒரு விஷயம். அதை அழுத்தம் கொடுத்து சொல்வதற்காகத்தான் இயேசு இந்த வார்த்தையை இன்னைக்கு கையாளுறாங்க. அப்போ இன்றைக்கி நாம் கொஞ்சம் நம்மளே நாமளே ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்ப்போமே. நான் இப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கிறேனா? அடுத்தவரை பாவத்தில் விழச் செய்யக்கூடிய மனிதராக நான் இருக்கிறேனா? இந்த கேள்வி இன்றைக்கு எல்லாரும் கேட்டு பாருங்க, இதை பார்க்கக்கூடிய எல்லாரும் கேட்டு பாருங்க. ஆனால் பல நேரங்களில் நம்ம இந்த டாப்பிக்கை பற்றி யோசிக்கிற பொழுது நாம் பெரிய பெரிய பாவங்கள் இன்னைக்கு சிந்திச்சுட்டு இருக்கிறோம். நம்ம யாரையும் கொலை பண்ண சொல்லலையே, நாம் யாரையும் மோசமான செயல் செய்ய சொல்லலையே, நாம் யாரையும் திருட சொல்லலையே, நம்ம பெரிய பெரிய காரியங்களை தானே யோசிச்சுட்டு இருக்கிறோம். மிக சாதாரண விஷயங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் இருந்து யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு செல்ஃபோன் பார்க்குறத நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பிள்ளைய பாவத்தில் தானே விழ செய்கிறீங்க. கொஞ்சம் ப்ளீஸ் ஷார்பன் பண்ணுங்கள், உங்கள் கான்ஷியஸை கொஞ்சம் ஷார்பன் பண்ணி பாருங்களேன். உங்கள் பிள்ளைக்கு உணவு ஊட்டுறதுக்காக, உங்கள் பிள்ளைய அழாமல் விடுறதுக்காக, இல்லைன்னா நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உங்கள் பிள்ளை கையில் செல்ஃபோனை கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பிள்ளைய பாவத்தில் தானே விழ செஞ்சுருக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஆண்டவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். ஏன்னா ஒருத்தங்களை நீங்கள் பாவத்தில் விழ செய்கிறத விட, நான் அடுத்த வார்த்தைக்கு போகலை, ஏன்னா இந்த செயல் அன்றைக்கி பல பேர் வீட்டில் செஞ்சிட்ருக்கிறோம். ஆனால் எந்த வித உறுத்தல் இல்லாமல் செய்கிறோம். ஒரு உறுத்தல் கூட இல்லை. நம்ம பிள்ளைய பாவத்தில் விழ செய்கிறோமே அப்படிங்கிற ஒரு சின்ன உறுத்தல் கூட இல்லாமல் சர்வசாதாரணமாக இன்றைக்கி பிள்ளைங்க கையில் செல்ஃபோனை கொடுக்குறோம். ரைட், அடுத்து யோசித்து பாருங்களேன்.
பிள்ளைய பொய் சொல்கிறதுக்கு பல நேரங்களில் பெற்றோரே தூண்டுறாங்க. ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக, அவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காகவோ இல்லை குடும்பத்தில் உள்ளவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காகவோ, இது இப்படி சொல்லு, நம்மளே பேசிக்கிறோம்னா பெரியவங்க சின்னவங்ககிட்ட பேசுவோம், இதை மாற்றி சொல்லிக்கிறலாம், இதை அப்படி சொல்லிக்காங்க. உண்மையை பேசுகிறத விட பிள்ளைகளுக்கும் மற்றவங்களுக்கும் வீட்டில் பொய் பேச நாமளே கற்றுக் கொடுக்குறோமே. இது சின்னதாக நினைப்பீங்க நீங்கள். இல்லை அன்பு மக்களே, இது பெருசாக பின்னாடி வளர்ந்து நிற்கும். அப்போ இயேசு இன்னைக்கு சொல்கிறாங்க, உங்களை பார்த்தேன்னா இப்படி பாவத்தில் விழச் செய்வதை விட டேஸ் டேஸ் டேஸ். நான் போகலை அதுக்குள்ளே. அதுக்கப்புறம் யோசித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு சண்டை, உங்களுக்கும் யாருக்கும் சண்டை, உங்கள் வீட்டில் உள்ள சொந்தக்காரங்களுக்கு. ஆனால் உங்கள் பிள்ளைகிட்ட இந்த விஷத்தை விதைப்பீங்க, நீ பேசாத, மன்னிக்காத, அவங்கள வெறு. இது பாவம் தானே. மன்னிக்காமல் இருப்பது பாவம், வெறுப்பது பாவம், பகையை பாராட்டுவது பாவம்னா இன்னைக்கு பல நேரங்களில் இந்த கர்வம், அகங்காரம் அப்படிங்கிற பேரில் நாமளே நம்ம பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இந்த மன்னிக்காத, வெறு, அவங்கள்ட்ட பேசாத அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்க அப்படின்னா எதை நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க? பிள்ளைங்களை பாவத்தில் தானே விழ செய்கிறீங்க. நீ பல நேரங்களில் பிள்ளைகளை ஆலயத்திற்கு போவதை உற்சாகப்படுத்தாமல் ஏதோ சுதந்திரம் பேசுகிற மாதிரி பல பேர், ஏன்னா பல குருக்களும் இருக்கிறாங்க இன்றைக்கு. இன்னைக்கு பல துறவரத்தார் இருக்கிறாங்க, பல பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, பல பெரியவங்க இருக்கிறாங்க. ஏதோ அவங்க ஏதோ ஒரு பெரிய சுதந்திரம் பேசுகிற மாதிரி, ஏதோ ஒரு விடுதலையை பேசுகிற மாதிரி கோயிலுக்கு போகிறத விட படிக்கிறது நல்லது. இல்லை அன்பு மக்களே, இல்லை அன்பு மக்களே, கடவுளுடைய ஞானம்தான் முக்கியம். கடவுள் தரக்கூடிய ஞானம் வேணும்னா நம்ம கடவுளை தேடணும். அப்போ நம்ம பிள்ளை இன்னைக்கு கோயிலுக்கு போக விடாமல், ஆண்டவரை அணுக விடாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு வச்சு மற்ற உலக காரியங்களை வளர்ப்போம் அப்படின்னா அது ஒரு வகையான பாவம் தான் அன்பு மக்களே, பாவம் தான். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாங்கன்னா, நீ பாவத்தில் விழச் செய்வாய் என்றால் உன் கழுத்தில், யோசித்து பாருங்க, ரொம்ப ஈஸியாக செய்கிறோம். அதுமாரி இன்னொரு மேஜரான ஒரு விஷயத்தை பார்க்குறோம், ஜாதியை சொல்லி வளர்க்குறோம் பிள்ளைகள்கிட்ட. நீ அந்த நாம் எந்த ஜாதி, அவங்க வேற ஜாதி, அவங்க இந்த ஜாதி, ஜாதியை வெறுப்பு. இப்போ இவங்கெல்லாம் ஏழைகள், இந்த ஏழைகளை முன்னேற்றணும், இவங்க ஏழை, இவங்க ஏழை, இந்த ஏழைகளை முன்னேற்றணும், அது ஓகே. ஒரு குரூப்பை பெயர் சொல்லி முன்னேற்றுவதற்காக உழைப்பது ஓகே. ஆனால் இன்னைக்கு ஜாதியத்தை பெயர் சொல்லி வெறுப்பை தானே உருவாக்குறோம். ஒரு வகையான வெறுப்பு, ஜாதியத்தை ஒரு அசிங்கமாக பார்க்கறது. இதை நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் சொல்வீங்கன்னா நீங்கள் பாவத்தில் தானே விளைச்சேறீங்க ஜாதியத்தின் பெயர் சொல்லி. யோசித்து பாருங்க அன்பு மக்களே, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த பாவத்தில் விளைச்சேறதுன்னா பெரிய பெரிய விஷயம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, இப்போ உங்கள் உறவாக இருக்கலாம், உங்கள் நண்பராக இருக்கலாம், தப்பு செய்வார். ஏன்னா தப்பு செய்கிறத நீங்கள் கண்டுக்கிறாமையே ரைட், நம்ம உறவு நம்ம நண்பர் அப்படிங்கிற பெயரில் தப்பு செய்கிறத நீங்கள் எடுத்தே சொல்லலைன்னா அவர் நீங்கள் தப்பு செய்கிறத பாவத்தில் விழுறத நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க தானே அர்த்தம்.
அப்போ ஆண்டவர் சொல்றாங்க, இன்னைக்கு அவனை நீ பாவத்தில் விழ செஞ்சுக்கிட்டே இருக்கிற, நீ தப்புன்னு சொல்லவே இல்லை அப்படின்னா அவன் பாவத்தில் விழுந்துக்கிட்டே தான் இருப்பான்னா, நீ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்ன பார்த்து சொல்றாரு, அவனை பாவத்தில் நீ விழச் செய்வதற்கு துணையா இருப்பாய் என்றால் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளி விடுவது நல்லதுங்கிறார் இன்னைக்கு ஆண்டவர். இன்னைக்கு ஒருத்தங்க எதையாவது செய்கிறாங்க, எதிர்த்து கூட பேசுறது இல்லை, அது சொல்றது கூட இன்னைக்கு பயம், சொல்லவே மாட்டேங்கிறோம். நமக்கு அவங்களுக்குமான உறவு பெருமை. இப்படி ஒரு பெரியவர் சொல்கிறாரு, ஏன்னா எனக்கு என் காதில் பட்டது, ஒருத்தங்க பெரியவங்க சொல்கிறாங்க, அவங்க தப்பு செய்கிறாங்க, ரைட்டு தான், அதை சொன்னால் அவங்க என்கிட்ட பேசாமல் போயிடுவாங்களே, நம்ம பாவத்தில் விழ செய்கிறோம் அப்படின்னா பாவத்தில் விழ செய்கிறோம் அன்பு மக்கள். அப்போ நம்ம கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளி விடுவது நல்லது. இன்றைக்கி ஆண்டவருடைய வார்த்தை கொஞ்சம் இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க, கொஞ்சம் ஷார்பன் பண்ணுங்க உங்கள் கான்சியன்ஸை நீங்கள் கொஞ்சம் ஷார்பன் பண்ணுங்க. நாம் எந்த வகையில் இப்படி எனக்கு எதுக்கு இருக்கிறவங்கள பாவத்தில் விழ சின்ன சின்ன காரியங்களை, இதெல்லாம் நான் சொல்கிறேன், பெரிய பெரிய நம்ம பெரிய விஷயங்களை தான் ஏதோ பாவமாகவே பார்க்குறோம், சின்ன விஷயங்களை இன்றைக்கி பார்க்க மறந்துட்டோம். இன்றைக்கி ஆண்டவர் நம்மளை பார்த்து ரொம்ப அழகான விஷயம் சொன்னார், நீங்கள் யாருமே பாவத்தில் விழுந்து விடுவதற்கு காரணமாக இருந்துடாதீங்க, அது சின்ன விஷயமாக இருந்தால். அப்படி நாம் யாராவது ஒருத்தர் பாவத்தில் விழுறதுக்கு நாம் காரணமாக இருப்போம்னா, இன்றைக்கி ஆண்டவர் சொல்றாரு, நம்ம இந்த உலகத்தில் பிறவாமல் இருந்திருக்கலாமே, அதுவே நல்லது நமக்கு. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.